Hello, good evening everyone. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து the subconscious mind and the chaliceங்கிற புக்கிலேருந்து the surge of the subconscious mind அப்படிங்கிற சாப்டர்லேருந்து நம்ம வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். Hello, okay, right. So அப்போ இது வந்து ரொம்ப வந்து ஒரு வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். ஸோ அதே மாதிரி வந்து spiritual பாத்தில் வந்து நான் வந்து வேகமாக முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து the subconscious mind reacts under a law that can be called the law of pledge. So அதாவது நமக்கு வந்து லா ஆஃப் கர்மா தெரியும், லா ஆஃப் ஃபர்கிவ்னஸ் தெரியும். ஸோ அது மாதிரி நிறையா லா வந்து இந்த spiritual ப்ராக்டிஸில் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி இதில் வந்து ஒரு லா தான் வந்து இந்த law of pledge. So law of பிளட்ஜ்னா எப்படின்னா உறுதி அளித்தல் அல்லது ஒப்படைத்தல். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு மீனிங்கில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். So law of pledge. So teachers observe that this law operates every time a person makes a definite pledge to walk on a spiritual path. So நம்ம ஆன்மீக பாதையில் வந்து நம்ம வந்து போகும்போது, ஸோ நான் வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து நிறையா சேவை செய்வேன், நான் வந்து ஆன்மீக பயிற்சி வந்து சின்சியராக நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த எந்த ஸ்கூலில் இருக்காங்களோ அந்த டீச்சருக்கோ அல்லது அந்த மாஸ்டருக்கோ அந்த குருவுக்கோ வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணும்போது லா ஆஃப் பிளட்ஜ் அப்படிங்கிற அந்த விதியானது வந்து செயல்பட துவங்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. So what does this law do? The law opens the door of your subconscious mind and lets some of the repressed elements come out to the surface of consciousness as strong urges and drives. நம்ம லாஸ்ட் டூ மந்த்ஸாக வந்து நம்ம இந்த SUBCONSCIOUS MIND பற்றி தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்மளோட மைண்ட் வந்து 4 லெவல்ஸாக இருக்கும். Unconscious mind, super conscious mind, subconscious mind, இந்த மாதிரி வந்து இருக்குங்கிறத வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து நம்மளோட நினைவுகள் வந்து ஒவ்வொரு விதமாக பதியக்கூடிய அந்த ஸ்டேட்டஸை தான் வந்து நம்ம unconscious mind, subconscious mind, super conscious mind, conscious mind அப்படிங்கிறது வந்து சொல்கிறோம். ஸோ நம்மளோட எதிர்மறையாக நம்ம நினைக்கக்கூடியது, உணரக்கூடியதால் ஏற்பட்ட சக்திகள் எல்லாமே வந்து அதெல்லாம் தாட் ஃபார்மாக உருவாகி நம்ம SUBCONSCIOUS மைண்டுக்குள்ளே போய் வந்து இருக்கும் அப்படின்னு தான் நம்ம எல்லா செஷன்லையும் நம்ம அதை பற்றி எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ நீங்கள் வந்து நம்ம வந்து ஆன்மீக பாதையில் வந்து நம்ம வந்து விரைந்து முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்குள்ளே கொண்டு வரும்போதே அந்த அந்த நம்மளோட அந்த உறுதி, அந்த லா ஆஃப் பிளட்ஜ், அதை தான் லா ஆஃப் பிளட்ஜ்னு சொல்கிறாங்க. அந்த உறுதியானது வந்து நம்மளோட SUBCONSCIOUS மைண்டை வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும், ஓப்பன் பண்ணி விட்டுரும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அது என்ன மாதிரியாக வருமா, அதாவது சில அர்ஜஸ் அண்ட் டிரைவ்ஸாக வந்து அது வந்து வெளியே வரும், உந்துதல்கள் தூண்டுதல்களாக அது வந்து நம்மகிட்ட வந்து வெளியேறும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்கிறது தெரியாமல் நம்ம ஸ்பிரிச்சுவலி நம்ம வந்து டெவலப் ஆகணும் அப்படிங்கிற நம்ம ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கும் போதோ, அல்லது ஆன்மீகத்தில் வந்து விரைந்து முன்னேறி, அதாவது ஸ்ட்ரைவ் பண்ணி நான் அந்த மனித சமுதாயத்துக்கு வந்து சேவை பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு உறுதியை எடுக்கும் போதோ அவங்க லைஃப்பில் வந்து நிறையா டிஃபிகல்ட் சுச்சுவேஷன்ஸ் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ இந்த விஷயங்கள்லாம் தெரியாமல் நம்ம பண்ணோம்னா என்னடா அது நம்ம வந்து spiritual பாத்தில் வந்தும் நமக்கு இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து ஸோ இங்கே வந்தும் நமக்கு எதுவுமே சரியாகலைன்னு சொல்லி விட்டுட்டு போனவங்களே நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஸோ இங்கே வந்ததுனால தான் இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லி விட்டுட்டு போனவங்களையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ அப்போ அதனால தான் வந்து புக் ஸ்டடி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத வந்து குருமார்கள் வந்து நமக்கு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த ஸ்ட்ராங் Urges அண்ட் drives வந்து அது வந்து நம்மகிட்ட இருந்து வெளியேறும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. For example, certain urges and drives that you were able successfully to conceal in the subconscious mind come out and sometimes devastate your life. So அது வந்து SUBCONSCIOUS மைண்டில் வந்து பத்திரமாக இருக்கிறது கூட நம்ம ஆன்மீக பாதையில் விரைந்து முன்னேறணுங்கிற ஒரு சங்கல்பத்தை நம்ம எடுத்ததுக்கு அப்புறமா அதெல்லாம் வெளியே கிளம்பி வந்து நம்மளோட வாழ்க்கையவே வந்து சூறையாடி போகிற அளவுக்கு வந்து அதோட எனர்ஜி வந்து வெளியே வருங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்னங்க, அப்போ நம்ம spiritual டெவலப்மெண்ட் ஆகணுங்கிற உறுதியை எடுத்துக்க கூடாதுன்னு சொல்கிறாங்களா அப்படின்னா அது அந்த மாதிரி வந்து கிடையாது. ஸோ உங்களுக்கு அது என்னெல்லாம் ஏன் எப்படி அது என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டோம். ஸோ அதுலேருந்து நம்ம எப்படி வந்து மீளணும், ஸோ அதுக்கும் வந்து வரும் பேராகிராஃபில் வந்து ஆன்சர் வந்து இருக்குது. ஸோ அப்போ அதை என்ன எப்படி டிவாஸ்டிவேட் பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா, urges related to sex, greed, vanity, separatism, jealousy and other vices come to the surface and involve you in very various humiliating activities. So அப்போ நம்ம அந்த urges and drives, அந்த உந்துதல்களும் தூண்டுதல்களும் எந்த மாதிரி இருக்குமாவா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய செக்ஸ் டிரைவ்ஸை வெளியேற்றுமா. ஸோ நமக்குள்ளே இருக்கக்கூடிய பேராசை குணத்தை வந்து வெளியே கிளப்பி விடுன்னு சொல்கிறாங்க. வேனிட்டினா நம்மகிட்ட இருக்கக்கூடிய தற்பெருமை சொல்லக்கூடிய குணத்தை வெளியேற்றுன்னு சொல்கிறாங்க. separatism வெளியேற்றுன்னு சொல்கிறாங்க. jealousy வந்து நமக்கு வந்து வெளிக்காட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் கீழான நம்மளோட குணங்கள் எல்லாமே வந்து வெளியே உள்ளே இருக்கக்கூடியது வந்து தூண்டப்பட்டு வெளியே வந்து ஸோ நம்ம வந்து ஒரு சங்கடமான சூழ்நிலையை நம்ம சங்கடமான சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணுற மாதிரி வந்து அந்த நம்மளுடைய அந்த அந்த உறுதியானது வந்து செய்யும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. Also, the law of pledge makes you catalyze that restimulate the subconsciousness of people around you. So அது வந்து நம்மக்கிட்ட இருக்கிறத மட்டும் தூண்டி விடாமல் நம்ம கூடவே இருக்கக்கூடிய, நம்மளை சுற்றி இருக்கவங்களோட இருக்கக்கூடிய SUBCONSCIOUS மைண்டில் இருக்கிறதையும் அது வந்து கிளறி விடும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ not only do you act in for example, not only do you act in a weird manner, but also the people around you do the same. So உங்களோட நடத்தை மட்டும் வினோதமாக இருக்கிற மாதிரி இருக்காது, உங்கள் கூடவே இருக்கக்கூடிய, உங்கள் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய, உங்கள் கூட சேர்ந்து spiritual ஜேர்னி பண்ணவங்களோட நடவடிக்கைகளும் அந்த மாதிரி வந்து மாறிடும். ஸோ அது என்ன அப்படின்னா, நம்மளோட SUBCONSCIOUS mind வந்து ஸோ நம்ம கூட இருக்கவங்களோட SUBCONSCIOUS மைண்டையும் ட்ரிகர் பண்ணி அதை வந்து வெளியேற்றும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க.
Your pledge also bring, அப்போ இந்த SUBCONSCIOUS MIND இருக்கக்கூடிய இந்த குப்பைகளை மட்டும்தான் அது வெளியேற்றுமா அப்படின்னா, ஸோ அது வந்து அதுவும் வந்து கிடையாது. ஸோ அப்போ நமக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்து சொல்கிறாங்க. Your pledge also brings out virtues and treasures hidden in your chalice. So நம்மளோட சாலிஸில், அதாவது நம்மளோட சாலிஸில் இருக்கக்கூடிய நம்மளுடைய நற்குணங்கள், ஸோ நம்ம வந்து அந்த நற்குணங்கள், நல்ல கர்மா, அந்த நற்குணங்கள் மற்றும் நற்குணங்கள் நல்ல கர்மாவால் நம்ம சேர்த்து வச்சிருக்கக்கூடிய ட்ரெஷர்ஸும் சேர்ந்து வெளியே வரும். அதாவது நமக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய குணங்களும் அதிகப்படியாக வந்து அது வெளியேற ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய தீயதும் வெளியே வரும், நம்மகிட்ட இருக்கக்கூடிய நல்லதும் வந்து வெளியே வருங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து torkom saraydariyan ஸ்கூலில் வந்து எப்பயுமே வந்து spiritual ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து இருக்கணும். ஸோ வேகமாக வந்து எனக்கு வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கணுங்கிறக்காக நம்ம வேக வேகமாக செய்கிறது வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நிதானமாக மெதுவாக ஸோ அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ உதாரணமாக வந்து நம்ம ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறது கூட வந்து நம்ம ஒரு 7 or 8 hours வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ண மாதிரி சுச்சுவேஷன் இருந்தால், ஸோ எங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை அந்த மாதிரிலாம் இது பண்ணாதீங்க, 2 hours மட்டும் அந்த கிளாஸை வந்து கண்டக்ட் பண்ணிவிட்டு அவங்கள அதுக்கப்புறம் லாங் பிரேக் வந்து விட்டுருங்க. ஒருவேளை வந்து 5-6 hours வந்து வேறு வழி இல்லாமல் நீங்கள் அந்த மாதிரி எடுக்க வேண்டியது இருந்துச்சுன்னா 1.5 ஹவருக்கு ஒருக்க வந்து பிரேக் விட்டு விட்டு மியூசிக், டான்ஸ் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் ஈடு பண்ணிவிட்டு ஸோ spiritual ப்ராக்டிஸே வந்து ரொம்ப லைட்டராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ரொம்ப இன்டென்ஸாலாம் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எவ்வளோக்குள்ள இன்டென்ஸாக நம்ம பண்ணுறோமோ பண்ண பண்ண இந்த மாதிரி நம்மளோட SUBCONSCIOUS MIND இருக்கக்கூடியதெல்லாம் வெளியே வரும். ஸோ நம்மளோட சாலிஸில் இருக்கிறதும் வரும், ஆனால் சப்கான்ஷியஸில் இருக்கிறதும் வெளியே வரும். ஸோ அப்போ அந்த சப்கான்ஷியஸில் இருந்து வெளியே வர்றதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம்னா ஓகே, நம்ம இப்போ ஸ்பிரிச்சுவலி நம்ம டெவலப் ஆகிறதுனால இதெல்லாம் நமக்கு வந்து வெளியே வந்திருக்கு, வெளியே வருது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து, அது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த இதை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற டெக்னிக்கே நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து ஸ்பிரிச்சுவலி நம்ம வேகமாக டெவலப் ஆக முடியும். ஸோ இந்த SUBCONSCIOUS MINDலேருந்து வெளியே வரக்கூடியதையும் நம்மளால் வந்து க்ளீன் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி நல்லது கெட்டது எல்லாமே வெளியே வர்றதுனால the mixture of these various currents of the forces in your life, the mixture of these various currents of forces in your daily life brings much confusion within you. So அப்போ இந்த மாதிரி நல்லதும் கெட்டதும் சேர்ந்து வெளியே வர்றதுனால நமக்குள்ள வந்து ஒரு கன்ஃபியூஷன் வந்து நமக்கு வந்து வர ஆரம்பிக்கும். You may almost hate yourself. So நம்மளை நாமே வந்து நம்ம வெறுக்க ஆரம்பிப்போம் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. சம்டைம்ஸ் வந்து நம்மளால் வந்து அதை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. People who are close to you seeing such changes in you. So உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க வந்து அதை வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ the battle, அப்போ இது எவ்வளோ நாளைக்கு வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. So the battle last long until your virtues increase in power and until you exhaust the subconscious urges and drives and bring out the trash floating in your subconscious mind. So அப்போ நம்ம இந்த மாதிரி ஆகுதுங்கிறது நம்ம தெரிஞ்சோடனே நம்மகிட்ட இருக்கக்கூடிய நம்ம வந்து ஆன்மீக குருமார்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த விர்ச்சூஸ் நற்குணங்களை வந்து நம்ம வந்து அதை நிறையா வந்து நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணி, ஸோ torkom saraydariyan ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் என்ன செய்ய சொல்கிறாங்க, உங்கள் வார்த்தைகள், செயல்கள், எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாத்துலேயுமே வந்து beauty, goodness, righteousness, joy and freedom வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த வேர்ச்சூஸ் எல்லாம் நம்ம வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணும்போது அதனால் உருவான அந்த பவரானது வந்து நம்ம SUBCONSCIOUS மைண்ட்லேருந்து வெளியே வந்த அந்த Urges and drives எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணிடும், செதைச்சிரும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. The period of confusion and trial is shorter if you really press forward to actualize your pledge through your daily meditation, study and service. So அப்போ இந்த மாதிரி நடக்கிறது வந்து அதை வந்து நீங்கள் எப்படி ஷார்டன், அந்த டைமிங்கை வந்து நீங்கள் எப்படி ஷார்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் டெய்லி meditation பண்ணுறது மூலமாகவும், ஸ்டடி அப்படின்னா என்னென்னா புஸ்தகங்கள் படிக்கிறது, ஸோ மற்றவங்களோட வாழ்க்கையில் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கிறதுல வந்து நம்ம வந்து கற்றுக்கிறது, ஸோ நம்மளோட உணர்வுகள் எண்ணங்களே வந்து நம்ம வந்து அப்சர்வ் பண்ணி பார்க்குறத தான் வந்து ஸ்டடி அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. இந்த அப்சர்வ் பண்ணி பார்க்குறத பற்றி நம்ம வந்து கடந்த 5-6 வீடியோவில் வந்து நம்ம நிறையா பேசியிருக்கோம். ஸோ அந்த SUBCONSCIOUS மைண்டை பற்றின வீடியோஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதை எப்படி அப்சர்வ் பண்ணுறங்கிறது வந்து உங்களுக்கு வந்து அது தெரியும். ஸோ அப்போ டெய்லி meditation மூலமாகவும், ஸ்டடி நம்ம பண்ணுற மூலமாகவும், நம்ம மனித சமுதாயத்துக்கு சேவை செய்கிறது மூலமாகவும் அந்த நம்ம அந்த கஷ்டப்படக்கூடிய நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடிய டிஃபிகல்ட் சுச்சுவேஷனை நம்ம ஃபேஸ் பண்ண கூடிய பீரியடை வந்து நம்ம ஷார்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ அப்போ இந்த மாதிரியான நம்ம நெகட்டிவ் எலமெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம SUBCONSCIOUS மைண்ட்லேருந்து வெளியே வரும்போது சம்டைம்ஸ் வந்து அது நம்ம dark forces energy, dark energies, dark ஃபோர்ஸஸோட connect பண்ணி ஸோ இன்னும் சில தேவையற்ற பிரச்சனைகளை வந்து நமக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஸோ இன்னும் வேகமாக நம்ம நற்குணங்களை ஃபாலோ பண்ணுறதும், நம்ம லைஃப்பில் வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள், எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாத்துலேயுமே வந்து beauty, goodness, righteousness, joy, freedom இருக்கா அப்படிங்கிறத நொடிக்கு நொடி நம்ம அப்சர்வ் பண்ணுறது மூலமாக நம்ம அந்த வெர்ச்சூஸால் ஏற்பட்டக்கூடிய பவரை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அதை இன்க்ரீஸ் பண்ண பண்ண இந்த நெகட்டிவ் எலமெண்டல்ஸ், இந்த டார்க் ஃபோர்ஸஸ், இந்த டார்க் எனர்ஜி எல்லாமே வந்து நம்ம அந்த வேர்ச்சூஸை ஃபாலோ பண்ணக்கூடிய லைட் முன்னாடி அதால் வந்து வித்ஸ்டாண்ட் பண்ண முடியாது, சஸ்டெயின் பண்ண முடியாமல் அது வந்து டெஸ்ட்ராய் வந்து ஆயிரும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம spiritual ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம சம்டைம்ஸ் நம்ம லைஃப்பில் வந்து டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சுன்னா உங்களோட இமோஷன்ஸ் அண்ட் தாட்ஸை வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வேர்ச்சூஸை வந்து நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அதுலேருந்து நம்மளால் வந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ ஓகேயா? ஸோ அப்போ இதில் பாருங்கள், ரொம்ப வந்து ஒரு ரொம்ப ஸோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ இந்த டார்க் ஃபோர்ஸஸ் வந்து என்ன மாதிரி வந்து நம்மளை ஆள் கொண்டு நம்மளை அந்த ஆன்மீகமாக முன்னேற விடாமல் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, dark forces have various techniques, sometimes powerful, sometimes amusing. So அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் சில நேரம் இருக்கும், சில நேரம் வந்து அதை பார்த்தா ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் வந்து அது இருக்கும்னு சொல்கிறாங்க. For example, They lead you into relationship which exhaust your time, energy and money and do not give you to chance to follow your pledge. So அப்போ நம்ம ஆன்மீகமாக முன்னேறணும், இந்த மனித சமுதாயத்துக்கு வந்து சேவை செய்கிறதுக்காக நான் அந்த ஆன்மீகத்துக்கு வந்திருக்கேங்கிற அந்த பிளட்ஜை, அந்த உறுதிமொழியை நீங்கள் வந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த டார்க் ஃபோர்ஸஸ் வந்து என்ன பண்ணுமா, ஸோ நம்மளை வந்து நம்மளோட டைம், எனர்ஜி, பணத்தை எல்லாத்தையும் நம்ம வேஸ்ட் பண்ணி நம்மளோட அந்த ஆன்மீகமாக முன்னேறணுங்கிற நோக்கத்தை நம்ம அதை நோக்கி நம்ம போக விடாமல் நம்மளை வந்து தடுக்கிற மாதிரியான உறவு முறைகளை வந்து நமக்குள்ளே வந்து ஏற்படுத்துமா. நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுறது, நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறது, நம்ம பணத்தை வேஸ்ட் பண்ணுற மாதிரியான ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போய் நம்ம வந்து சிக்கிக்குவோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். Or they may help you open very profitable businesses that will ultimately work against your pledge. இப்போ நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலி நம்ம டெவலப் ஆகணும், நம்ம வந்து நிறைய சர்வீஸ் பண்ணணும், மனித சமுதாயத்தை சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஸோ நம்மளோட எவ்ரிடே spiritual ப்ராக்டிஸ் வந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் வந்து நம்ம spiritual ப்ராக்டிஸே நம்ம ஒரு 2-3 ஹவர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம meditation பண்ணணும், நம்ம ஸ்டடி பண்ணணும், நம்ம ப்ரேயர்ஸ் பண்ணணும், சில மந்த்ரா சாண்டிங் வந்து நம்ம பண்ணணும். ஸோ இந்த குரு நமக்கு சொல்லிக் கொடுத்த வெர்ச்சூஸை பற்றிலாம் நம்ம வந்து படிக்கணும்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு 3 ஹவர்ஸ் இருந்தால் தான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் வந்து நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ அது போக வந்து நம்ம இந்த மனித சமுதாயத்துக்கு சேவை செய்கிறதுக்காக நம்ம வந்து அதுக்கும் வந்து நம்ம நிறையா டைமை வந்து நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ நம்மளால் வந்து நம்ம காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே, அதாவது நம்ம காலையில் எந்திரிச்சதுலேருந்து படுக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு 6 ஹவர்ஸாவது நமக்கு டைம் இருந்தால் தான் நம்ம ஸ்பிரிச்சுவலி நல்லா டெவலப் ஆக முடியும். இந்த மனித சமுதாயத்துக்கு சேவை செய்கிறதுக்கும் நமக்கு நிறையா வந்து டைம் இருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு ஆன்மீக சாதகர், ஒரு spiritual ஆஸ்பிரண்ட் வந்து முன்னேறார் அப்படிங்கிறது வந்து அந்த டார்க் ஃபோர்ஸஸ் தெரிஞ்சோடனே வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுமா, அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு வந்து நிறைய ப்ராஃபிட் சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அதுக்கு வந்து கொடுக்குமா. ஸோ அப்போ அந்த பர்சன் என்ன பண்ணுவார், ஓகே நம்ம இந்த பிஸ்னஸில் இன்வால்வ் ஆனால் நமக்கு மாதம் ஒரு 1 லட்ச ரூபா நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும், அல்லது மாதம் நமக்கு ஒரு 50,000 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ அல்லது வந்து அதை விட அதிகமாக சம்பாதிக்கிறவங்களா இருந்தால் நமக்கு ஒரு மாதம் ஒரு 2 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ நம்ம அதுக்கு நம்ம போனோம்னா நம்ம லைஃப்பை நல்லா வளமாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஆனால் நம்ம இங்கே இருந்தோம்னா நம்ம வந்து ஒரு 6 ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம அதனால் வந்து நம்ம இதை கொஞ்ச நாளைக்கு நம்ம வச்சுட்டு அந்த பிஸ்னஸை நம்ம வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு நம்ம உறுதிமொழிக்கு எகெயின்ஸ்டாகவே நம்மளே வந்து நடக்கிற மாதிரியான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸு அல்லது ஒரு ஜாபில் வந்து நமக்கு நிறையா ஒரு பெரிய சேலரியோடு இருக்கிற மாதிரியா ரொம்ப சிம்பிளாக வந்து அதிக பணத்தை வந்து ஒரு நல்ல வழியிலே நம்மளை நோக்கி கிடைக்கிற மாதிரியான சந்தர்ப்பங்களை வந்து அது வந்து உண்டு பண்ணி வந்து அது வந்து கொடுக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம அந்த மெட்டீரியலுக்கு பின்னாடி போய் நம்ம இந்த மாதிரி ஆன்மீகமாக முன்னேறுங்கிற நோக்கத்தை விட்டு நம்ம வந்து வெளியில் போயிடுவோம் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுமா, அந்த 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 டார்க் ஃபோர்ஸஸ் வந்து நம்ம வேறு விதமான புத்தகங்களை படிக்கிறதை நம்மளை நோக்கியும், நம்ம வேற ஒரு குரூப்ஸில் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணுற மாதிரியும், நம்மளோட லைஃபோட டைரக்ஷனே மாற்றுற மாதிரியான செயல்களை வந்து அது வந்து நம்மளை வந்து தூண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் யாருக்கு ஸ்பிரிச்சுவலி நம்ம வேகமாக முன்னேறுன்னு நினைக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸ்க்கு. ஸோ அப்போ நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம், நம்ம டெய்லி meditation மூலமாகவும் ஸ்டடி மூலமாகவும் சர்வீஸ் மூலமாகவும் இதெல்லாம் நம்ம பக்கத்தில் வராமல் நம்ம வந்து பண்ண முடியும். நிறைய நம்ம வேர்ச்சூஸ், நம்மகிட்ட இருக்கக்கூடிய நற்குணங்களை நம்ம அதிகரிச்சுக்கிற மூலமாக இதெல்லாத்துலேருந்து நம்ம வந்து வெளியே வர முடியுங்கிறத நம்ம சொல்லிட்டோம். ஸோ அது போக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன இந்த நெகட்டிவாக சொன்ன விஷயங்களை வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, against all these negative forces you have the following. So இதெல்லாம் உங்களை வந்து பின்னோக்கி இழுத்தால் கூட இந்த டார்க் ஃபோர்ஸஸ், நெகட்டிவ் எலமெண்ட்ஸ், இந்த SUBCONSCIOUS மைண்ட்லேருந்து வரக்கூடிய இந்த எரப்ஷன்ஸ், இந்த Urges and drives, இதெல்லாமே உங்களை வந்து தடுத்தால் கூட உங்களை வந்து இதுல இருந்தெல்லாம் உங்களை எது பாதுகாக்கும்னு சொல்கிறாங்கன்னா ஒரு 5 விஷயமானது வந்து உங்களை பாதுகாக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. Against all these negative forces you have the following. Number 1, your pledge. So நான் ஆன்மீகமாக முன்னேறணும், இந்த மனித சமுதாயத்துக்கு நான் சேவை செய்யணுங்கிற அந்த உறுதிமொழியே உங்களை இதுல இருந்தெல்லாம் வந்து பாதுகாக்கும். அதுவே வந்து ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன் ஷீல்டு அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. Number 2, the protection of your solar angel and teacher. So இந்த மாதிரி நீங்கள் ஸ்பிரிச்சுவலி டெவலப் ஆகணுங்கிற அந்த ஒரு பிளெட்ஜை நீங்கள் எடுத்ததுக்கு அப்புறமா உங்களோட சோலார் ஏஞ்சலும் உங்களோட டீச்சர் உங்களோட குருவுமே உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. Number 3, the fiery currents of your virtues. So நீங்கள் நற்குணங்களை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது அதனால உருவான அந்த எனர்ஜியானது, அந்த சக்தியானது வந்து ஒரு ஃபியரி கரண்ட் மாதிரியான எனர்ஜி, அது வந்து இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாம் செதைச்சிரும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம லாஸ்ட் வீக் நம்ம பேசும்போதே வந்து சொன்னோம். ஸோ இப்போ நம்ம வந்து நம்மளோட mental body, emotional body, etheric body, இன்னும் அதுக்கு அடுத்த பாடியிலாம் சில சப்ஸ்டன்ஸை வந்து நம்மளோட நற்குணங்கள் வந்து கிரியேட் வந்து பண்ணுது. ஸோ அது கிரியேட் பண்ணி வந்து நம்மளோட etheric body, emotional body, mental பாடியெல்லாம் அது வந்து பில்ட் பண்ணுது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து சொன்னோம். ஸோ அப்போ அதனால தான் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் எவ்ரி செஷன் என்ன சொல்கிறோம், நீங்கள் வெறும் meditation மட்டும் பண்ணிட்டு போனால் போதும் அப்படிங்கிறத வந்து நினைக்காதீங்க. நம்ம இந்த நற்குணங்களையும் வந்து நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது தான் அந்த தியானம் செய்ததுக்கான சக்தியே வந்து நம்மளோட ஒரு சூட்சும உடல்களில் போய் வந்து சேரும் அப்படிங்கிறது வந்து சொன்னோம். ஸோ அப்படி இல்லைன்னா அந்த meditation பண்ணும்போது நமக்கு ஆழ்ந்த அமைதி கிடைக்கும், பிளிஸ் கிடைக்கும். ஆனால் அது எதுவுமே வந்து ஃபிசிக்கலைஸ் ஆகாமல் நம்மளை விட்டு அது வந்து போயிடும். ஸோ அதனால தான் வந்து அந்த வெர்ச்சூஸ்க்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்பர் 4 வந்து the prayers and good thoughts of your fellow travellers. So உங்கள் கூட ட்ராவல் பண்ணுறவங்களோட பிரார்த்தனை, அவங்களோட நல்ல எண்ணங்கள் வந்து நம்மளை இந்த தீய சக்திகள்லேருந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்பர் 5 வந்து the continuous persisting striving toward the ideal you have in your mind. So அப்போ நம்ம ஆன்மீகமாக முன்னேறினா நம்ம என்ன மாதிரி ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து நம்ம ஒரு ஐடியல் வந்து நம்ம வந்து வச்சுருப்போம். ஸோ அதை நோக்கி வந்து நம்ம என்ன தடை தங்குதடை வந்தாலும் அதை நோக்கி நம்ம போகக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ரைவிங், அந்த விரைந்து செயலாற்றக்கூடிய தன்மையே நமக்கு வந்து ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? If you hold fast to all of these, you will see that any attack from whatever source will help you progress on the path and increase your wisdom and energy. So இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம அந்த ஆன்மீக பாதையில் வந்து நம்ம போகிறதுக்கான விஸ்டமும் எனர்ஜியும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து torkom saraydariyan வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? ரைட்.
ஸோ அப்போ நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம ஆன்மீக பாதையில் வந்து இந்த மாதிரி நம்ம போகும்போது இதெல்லாம் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா, first they think that it is good to learn how to confront difficulties and problems. So நம்ம இதெல்லாம் எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணுங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ எப்படி ஃபேஸ் பண்ணோம் அதை தான் நம்ம இவ்வளோ நேரம் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஸோ அப்போ இந்த மாதிரியான ஒரு அடிப்படை விஷயங்களை தெரியாமல் நம்ம ஆன்மீகமாக முன்னேறோங்கிற உறுதிமொழியை நம்ம எடுத்தோம் அப்படின்னா, ஸோ இந்த டிஃபிகல்ட்டிஸ் வரும்போது நமக்கு இது ஏன் வருதுன்னே நம்ம வந்து தெரியாமல் நமக்கு வந்து நம்ம பாதிப்படைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அல்லது அந்த பாதையை விட்டே நம்ம வந்து போகிறதுக்குமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அப்போ இந்த மாதிரியான புத்தகங்களெல்லாம் நம்ம வந்து படிக்கும் போது தான் இதோட நாலேஜஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி மாடர்ன் spiritual வேர்ல்டில் என்ன வந்து பண்ணுறாங்க, ஸோ உங்களுக்கு எல்லாம் கிடைக்கணுமா, அந்த 2 நாள் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள், இந்த meditation பண்ணுங்கள், அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஏதோ ஒரு சின்ன ரிச்சுவல் பண்ணுங்கள், எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைச்சிருங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கிரேட் கிரேட் டீச்சர்ஸ்லாம் வந்து அவங்க புக்கில் எழுதி வச்சிருக்காங்க. அதை நம்ம தேடி போய் கண்டுபிடிக்கும் போது ஸோ நம்மளையும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும், நம்ம ஃபெலோ பீப்புளுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணுற மூலமாக ஸோ அவங்கள வந்து நம்ம வந்து காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அவங்கள நம்மளை வந்து நம்ம காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ டு கண்ட்ரோல், அப்போ நம்ம ஆன்மீகமாக முன்னேறும் போது நம்மளோட SUBCONSCIOUS மைண்ட்லேருந்து அந்த அந்த தேவையற்ற நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் வெளியே வரும்போது, to control the currents of subconscious elements you will use keen observation, nobility and try to stay in your spiritual principles. So அப்போ நம்ம அப்சர்வ் பண்ணி பார்க்க சொல்கிறாங்க, நம்மளோட உணர்வுகள் எண்ணங்கள் என்ன மாதிரி இருக்குது, ஸோ அதை நம்ம அப்சர்வ் பண்ணி பார்க்க, ஸோ எந்த டைமில் நம்ம என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுறவங்க கூட அந்த உணர்வுகள் எண்ணங்களை நம்மளை அப்சர்வ் பண்ணி பார்க்க சொல்கிறாங்க. நோபிலிட்டி, நம்மளை வந்து புனிதமாக வந்து நம்மளை நடந்துக்க சொல்கிறாங்க. ஸோ அப்புறம் நம்ம spiritual பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையும், நம்ம கற்றுக்கொண்ட spiritual பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஞாபகத்தில் வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இதிலிருந்து நம்ம வந்து நம்மளால் வந்து மீள முடியும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ அதே சமயத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் நம்ம கூட ஃபெலோ ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களும் சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி அவங்களுக்கும் ஒரு வினோதமாக வந்து நடக்கும்போது அந்த டைமில் வந்து நம்ம வந்து ரொம்ப டாலரண்ட்டாகவும் அவங்கக்கிட்ட நம்ம வந்து ரொம்ப லவ்விங்காகவும் கம்பேஷன் லவ்விங் டாலரன்ஸோடு நடக்கும்போது நம்ம வீட்லேயோ அல்லது நம்ம வெளியே நம்ம கூட ப்ராக்டிஸ் பண்ண கூட நம்ம வந்து நடக்கும்போது ஸோ அவங்களையும் வந்து நம்ம இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நம்மளால் வந்து வெளிக்கொண்டு வர முடியுங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம ஆன்மீகமாக வேகமாக முன்னேறணும் அப்படிங்கிற ஆசை நமக்கு இருக்கிறது வந்து தப்பு கிடையாது. அதே சமயத்தில் வந்து ரொம்ப ஸ்பீடும் நமக்கு இருக்கக்கூடாது. நான் ரொம்ப ஷார்ட் டைமில் நான் இந்த மாதிரி ரீச் பண்ணுவேங்கிறத வந்து நம்ம வச்சுக்கவே வந்து கூடாதுங்கிறத ஸோ வேறு வேறு புத்தகங்களை நிறையா torkom சார் வந்து எழுதியிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து spiritual டெவலப்மெண்ட் நம்ம பண்ணணுங்கிற ஒரு உறுதி மொழி எடுக்கும்போது நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜிஸும் வெளியே வரும், ஸோ நல்லதும் வந்து வெளியே வரும். ஸோ அதெல்லாம் நம்ம அப்சர்வ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம பழகிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப ஷார்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, this is why you need to find your teacher and follow his advice. So அப்போ உங்கள் டீச்சரை வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு ஸோ அவங்களோட அட்வைஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அப்போ இங்கே டீச்சர் அப்படின்னா அப்போ நமக்குள்ள வந்து தோணலாம், என்னடா நம்ம டீச்சர்னா நம்மளோட spiritual குருவில் நம்ம குருவே இல்லையே, அவர் வந்து சமாதி அடைந்துட்டாரு. ஸோ அப்போ யார் நம்ம டீச்சர் அப்படின்னா அவங்களோட சீடர்கள்லாம் டீச்சர் கிடையாது. ஸோ அவங்க சீடர்கள்லாம் பார்த்துட்டு ஐயோ அப்போ நம்ம குரு போயிட்டாரு, ஸோ இவங்க தான் நம்மளை வந்து பாதுகாக்க போகிறாங்க அப்படிலாம் வந்து நீங்கள் வந்து டிசைடு வந்து பண்ணிக்காதீங்க. ஸோ இங்கே torkom saraydariyan வந்து டீச்சர் அண்ட் மாஸ்டருங்கிறதெல்லாம் யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னா, நம்ம spiritual ப்ராக்டிஸ் பண்ணும்போது மெடிடேஷன்லையோ அல்லது நம்ம எவ்ரிடே தூக்கத்துக்கு அப்புறமோ நம்ம இன்னர் வேர்ல்டுக்கு வந்து நம்ம ட்ராவல் பண்ணுவோம். ஸோ அங்கே வந்து நம்மளோட டீச்சரையோ நம்மளோட குருவையோ நம்ம வந்து மீட் பண்ணுவோம். நீங்கள் ஃபிசிக்கலாக பார்க்கக்கூடிய ஆளுகளை வந்து உங்களுக்கு டீச்சர் குருன்னா நீங்கள் தப்பாக நினச்சி ஏமாந்து வந்து போகாதீங்க. ஸோ நம்ம மெடிடேஷனின் நம்ம தியானத்தின் போதோ நம்ம தூங்குனதுக்கு அப்புறமோ நம்ம இன்னர் வேர்ல்டு அக உலகத்தில் இந்த டீச்சர்ஸ் குருவெல்லாம் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அப்போ நம்ம இங்கே நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நான் எனக்கு இது ஹெல்ப் வேணும்னு நினச்சேன்னா இன்னர் வேர்ல்டில் வந்து அந்த டீச்சர் குருமார்கள் நம்மளை இன்னும் அதை விட ஹையர் பீயிங்ஸை கூட்டிகிட்டு போய் இந்த விஷயம் இதுலேருந்து எப்படி நம்ம வெளியே வரணுங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு ஷார்ட் ப்ரேயர் வந்து பண்ணிட்டு தூங்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. So this is why you need to find your teacher and follow his advice. அப்போ நீங்கள் அந்த டீச்சரை பார்க்கணும் அப்படின்னா torkom saraydariyan வந்து the art of visualisation புக்கில் வந்து ஒரு டெக்னிக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்கீங்க, உங்கள் முன்னாடி வந்து ஒரு பெரிய சுவர் வந்து இருக்குது, ஒரு பெரிய வால் வந்து இருக்குது. ஸோ அந்த வாலில் வந்து உங்களோட டீச்சரோட ஃபேஸை நீங்கள் அந்த டீச்சரோட ஃபேஸ் வந்து அந்த இடத்துல ஒரு ஃபோட்டோவாகவோ அல்லது அது வந்து ஒரு அந்த அந்த வாலில் வந்து அதை வந்து டிஸ்பிளே பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து அப்படி நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, டீச்சரை பார்த்துக்கிட்டு இருக்கே அப்படிங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்கிறத நீங்கள் கண்ணை மூடி வந்து நீங்கள் விஷுவலைசேஷன் பண்ணும்போது உங்களால் வந்து உங்கள் டீச்சரை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமானது வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒரு வெரி பவர்ஃபுல் meditation அப்படின்னு சொல்லிட்டு torkom saraydariyan வந்து ஆர்ட் ஆஃப் விஷுவலைசேஷன் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கிளாஸ் வந்து நம்ம தமிழில் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்கள் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். So this is why you need to find your teacher and follow his advice, especially when you feel that you are losing your interest in the path or becoming involved in shameful activities. So அப்போ நீங்கள் ஆன்மீகத்தில் இருக்கும்போது ஸோ எப்பயாவது வந்து என்னால் இந்த ஆன்மீகத்துலலாம் கண்டினியூ பண்ண முடியல, நான் வந்து இங்கேருந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு எண்ணம் வந்துச்சுன்னா ஸோ இந்த மாதிரி டீச்சரை தேடி நீங்கள் அவங்கள நோக்கி இன்வோகேஷன் பண்ணீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கிறத வந்து சொல்கிறாங்க. So get closer to your teacher as a man who clings to a piece of wood when in danger of drowning. So அப்போ நீங்கள் வந்து அப்போ அந்த டீச்சரை வந்து நீங்கள் எப்படி தேடி போகணும்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு நீர்நிலையில் வந்து ஒரு மூழ்கக்கூடிய ஒருத்தனுக்கு வந்து ஒரு பற்றி கொள்றதுக்கு ஒரு மரம் கிடைச்சா அவன் எவ்வளோ சந்தோஷப்படுவானோ, ஸோ அந்த மாதிரி வந்து அந்த டீச்சரை தேடக்கூடிய தேடுதல் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு குருவை தேடுறதோட இன்பம், ஸோ அந்த குருவை தேடுறதுல இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸு, ஒரு குருவை எப்படிலாம் தேடி அடையலாங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யோகியின் பரமஹம்ச யோகானந்தர் எழுதின யோகியின் சுயசரித புத்தகத்தை நீங்கள் வந்து படிச்சீங்கன்னா பரமஹம்ச யோகானந்தர், அவரோட குரு, அவரோட குரு, இவங்க எல்லாம் வந்து தன்னோட குருமார்களை எப்படிலாம் தேடினாங்க, அவங்கள எப்படிலாம் அடைஞ்சாங்க, அவங்க அவங்களுக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிற டெக்னிக்ஸ்லாம் வந்து அந்த புக்கில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து படிச்சு பாருங்கள். So get closer to your teacher as a man who clings to a piece of wood when in danger of drowning. So your teacher will be extremely helpful in the days of darkness. So அப்போ உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் ஒரு டார்க்னஸ் பீரியட் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டீச்சரோ அல்லது உங்கள் குருவோ வந்து உங்களுக்கு வந்து அது தேவையான போதனைகளை வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ எங்கே கிடைக்கும்னா இன்னர் வேலை வந்து கிடைக்குங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த வெளி உலகத்தில் இருக்கவங்கள வந்து ஸோ இவங்க தான் நம்ம டீச்சர், இவங்க தான் நம்ம குரு, அல்லது குருவோட சீடர்கள் தான் நமக்கு வந்து எல்லாமே அப்படின்னு நினச்சி நீங்கள் ஏமாந்து வந்து போகாமல் உங்கள் குருவையும் உங்கள் டீச்சரையும் இன்னர் வேலை வந்து நீங்கள் போய் வந்து தேடுங்க. ஓகேயா? ஸோ இதுதான் வந்து இந்த சாப்டரோட கண்டென்ட். ஸோ அப்போ இது வந்து ஒவ்வொரு spiritual பாத்தில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த இதை வந்து நாங்கள் யூடியூப்பில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம வந்து டியூஸ்டே வந்து ஸோ இதே மாதிரி ஒரு டாப்பிக்கோட மீட் பண்ணுவோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த ரெக்கார்டிங் அனுப்புங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது அவங்கள இந்த செஷன் வந்து நீங்கள் அட்டன் பண்ண சொல்லுங்கள். So thank you so much. So உங்களுக்கு வேறு யாருக்கா ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை கிளியர் பண்ணுறேன்.